G S T road பாருங்கள், என்ன டெவலப்மெண்ட்டுன்னு பாருங்கள். ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்க இங்கே இருக்குது. அதே டெவலப்மெண்ட்டு இன்னும் ஆறு மாதத்தில் நம்ம சைட்டாண்டே வந்துடுங்க.
வெறும் ஒன்றரை கிலோமீட்டருங்க மறைமலை நகர் ஜங்ஷனு. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்கேருந்து நீங்கள் போகணுன்னாலும் ஒன்றரை கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாம். பத்து நிமிஷத்தில் நடந்தே போயிடலாங்க.
இதோ பாருங்கள், பஸ் ஸ்டாப் பஸ் போயிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே எட்டாயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரேடியேஷனில் வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. பஸ் ஸ்டாப் காமிச்சேன் ஒன்றரை கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சேன் ஒன்றரை கிலோமீட்டர், ஜிஎஸ்டி ரோடு காமிச்சேன் ஒன்றரை கிலோமீட்டர். ஃபைவ் ஏக்கர்ஸ் லான்ச் பண்ணி போயிட்டு இருக்கு. Almost fifty percentage of plot sold out.
Okay
உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஆர்ச் பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருப்போம்.
Okay
Tar roads, solar street lights, C C T V camera, so drainage எல்லாமே பண்ணி கொடுத்துருப்போம். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜானகி ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குது.
ஓகே
ஸ்கூலுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு, காலேஜுக்கு, பொழுதுபோக்குக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் எஸ்ஆர்எம் போயிடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜோகோ பில்டிங் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி போயிடலாம். கையில் ஒரு மூன்றரை லட்ச ரூபாயிலேருந்து நாலு லட்ச ரூபாய் இருந்தால் போதும் சார்.
பண்ணிக்கலாம். ஓகே.
அழகான லேண்டோட சேர்த்து வீடுகையும் நம்ம கட்டி கொடுத்துடலாம். சுற்றிலும் வீடுங்க தான் எல்லாமே. ஏ டு இசட் உங்களுக்கு எல்லாமே பக்கத்துலேயே கிடைக்குங்க. நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தாங்க ஜிஎஸ்டி. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். டென் மினிட்ஸில் நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் போயிடலாம். ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் மறைமலை நகர் பஸ் ஸ்டாப்போ இல்லை காட்டாங்குளத்தூர் பஸ் ஸ்டாப்போ நீங்கள் போயிடலாங்க. ஃபைவ் மினிட்ஸில் ட்ராவல் பண்ணிங்கன்னா கரெக்டாக மகேந்திரா சிட்டி போயிடலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா எஸ்ஆர்எம் போயிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஜோகோ போயிடலாங்க. எல்லாமே சகலமும் நம்ம சொல்கிற மாரியே இந்த ப்ராஜெக்டில் இருக்கும். கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் ரேடியேஷனில் ஏ டு இசட் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to the channel Sasi Talkies. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நாம சென்னையில் ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் சைட்டுக்கு வந்திருக்கோங்க. எங்கன்னு கேட்குறீங்களா? நம்ம கூடுவாஞ்சேரியிலேருந்து மறைமலை நகர் போகிற டிஸ்டன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன் பிட்வீனில் இந்த ப்ராஜெக்ட் சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கூட சார் இருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். ஆக்சுவலாக நம்ம ப்ராஜெக்ட் சைட் நேம் என்ன, நம்ம கம்பெனி நேம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுங்க.
நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Krish housing and properties private limited.
Okay
நம்ம ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா மறைமலை நகரில் இருக்கிற தேவகி அம்பாள் நகரில் நம்ம இருக்கோம்.
ஓகே. இது எவ்வளோ ஏக்கர் ப்ராஜெக்ட், இது எவ்வளோ பிளாட்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது சார்?
ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே
பின்னாடி இன் பிட்வீனில் பார்த்தீங்கன்னா fifty acres project, five acres launch பண்ணி போயிட்டுருக்கு. Almost fifty percentage of plot sold out.
okay. So fully
ஜிஎஸ்டிலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் யாராலையுமே கொடுக்க முடியாது. கரெக்டாக சொல்கிற ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம சைட் இருக்கும்.
பேசிக் அம்யூனிட்டிஸ்னால் உள்ள என்னென்ன பண்ணியிருக்கோம் சார்?
உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஆர்ச் பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருப்போம்.
Okay.
Tar roads, solar street lights, C C T V camera, so drainage எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஸோ ப்ராடான ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக் அம்யூனிட்டிஸ்னால் உங்களுக்கு ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டிங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டியே வந்து கிரியேட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ண போகிறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்குது. அதே மாதிரி நியர்பை ஸ்கூல் காலேஜஸ்னால் என்ன சார் இருக்குது?
நியர்பை ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா அதோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜானகி ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குது.
ஓகே
ஸ்கூலுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு, காலேஜுக்கு, பொழுதுபோக்குக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. Within three minutes to five minutes டிரைவில் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருது.
ஓகே.
வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் எஸ்ஆர்எம் போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜோகோவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது வசதியான இடம்.
ஓகே.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜோகோ பில்டிங் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி போயிடலாம். அப்படியே எல்லா ஐடி கொரடை இருக்கும். நடுவில் நம்ம சைட்டு. எந்த ஆக்சஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தாலும் வித்தின் ஒன்றரை கிலோமீட்டர் ரேடியேஷனில் நீங்கள் சைட்டுக்கு வந்துடலாம்.
ஏன்னா இன்னைக்கு சென்னையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோகோ சுற்றி இருக்கக்கூடிய பிளேசஸ்லாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் போயிட்டு இருக்கு, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சிட்டிக்குள்ளே போயிட்டு இருக்கு. ஸோ மெயினாக இந்த மாதிரி ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் சார் பண்ணுறோம்?
நம்மளது பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா த்ரீ ட்ரிபிள் நைன் நெகோஷியபிள் தான்.
ஓகே
கிளைண்ட்டு பார்த்துட்டு பிடிச்சிட்டு ஓகே சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு கம்பெனி சைட்லேருந்து ஒரு ஆஃபர் இருக்குது, அதை நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ். நீங்கள் இடம் வாங்குறீங்க அப்படின்னா இமீடியட்டாக வீடு கட்டலாம். அதே மாதிரி அந்த ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி சார் இருக்கும் இங்கே?
ஃப்யூச்சர் அப்ரிசியேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர் சுற்றி அம்பத்தூர், அப்புறம் முகப்பேர் அதெல்லாம் வந்து ஒரு லெவலில் டெவலப் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே
ஓகேங்களா? சேம் அதே தான் இது காமராஜர் நகர்னு அப்போது பேர் வச்சுருந்தாங்க. இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் கூட பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், காமராஜர் நகர் தான் இருக்கும். ஸோ அந்த டெவலப்மெண்ட் ஃபுல்லாகவே இங்கே உட்காரும். இப்போ கூடுவாஞ்சேரி வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெவலப்டு.
ஓகே.
மறைமலை நகரில் கிடைக்காது எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லி டெவலப்டு. ஸோ டெவலப்மெண்ட்டுக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையவே கிடையாது. எல்லா டெவலப்மெண்ட்ஸும் இருக்குது. அப்ரிசியேஷன் இன்றைக்கி வாங்கினா இன்னும் within six month or one இயர்லேயே உங்களுக்கு ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் கிடைக்கும்.
ஸோ இப்போது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் சுற்றி இருக்க லேண்ட் ரேட்லாம் எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் ஆக வேண்டிய டெவலப்மெண்ட்டை ஒன் இயர்லேயே பார்க்க முடியுது.
ஆமாம்,
ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பார்க்குறீங்க அப்படின்னாலும் இல்லை வீடு கட்டணும் இமீடியட்டாக கட்டணும்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சார் நம்ம லேண்ட் மட்டும் கொடுக்குறோமா இல்லை வீடாக கன்ஸ்ட்ரக்ட்?
லேண்டும் பண்ணி கொடுக்குறோம் சார். டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து நம்ம லேண்டு பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே
ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து அழகான வீடு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்மளே அழகாக எலிவேஷன் டிசைன் பண்ணி அவங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணணுமோ ஏ டு இசட் நம்மளே பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ வேறு டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து பார்த்துட்டு வராங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமா சார் இங்கே?
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நீங்கள் சொல்லவே வேணாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நீங்கள் விட்டிங்கன்னா கூட அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் உங்களுக்கு கிடையவே கிடையாது.
கண்டிப்பாக.
இதுதான் அட்லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். இதை விட்டுட்டோம்னா இதுக்கப்புறம் ப்ராஜெக்டே கிடையாது உங்களுக்கு.
ஸோ அதே மாதிரி மெயினாக இந்த அப்ரூவ்ட் சைட்டா இல்லை லீகல்ஸ்லாம் கிளியராக இருக்கான்னு கேட்பாங்க.
பக்காவாக இருக்கும் sir. D T C P approved, RERA approved.
okay Okay.
சுற்றிலும் எல்லா அப்ரூவலும் எல்லா லீகலும் நம்ம கிளியராக வாங்கி வச்சுருக்கோம். எல்லா பேங்க்லேயும் லோன் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷனே ஐம்பது பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம் சார் நாங்கள்.
ஏன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாராலையுமே ரெடி கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. லோன் வந்து அப் டு எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் பண்ணலாம் சார்?
லோன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பேங்கிங் சைட்லேருந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ அதே மாதிரி முன்பணம் இவ்வளோ இருந்துச்சுன்னா போதுங்க, இங்கே ஒரு பிளாட் புக் பண்ணிக்கலாம்.
கையில் ஒரு மூன்றரை லட்ச ரூபாயிலேருந்து நாலு லட்ச ரூபாய் இருந்தால் போதும் சார்.
ஓகே
அழகான லேண்டோடு சேர்த்து வீடையும் நம்ம கட்டி கொடுத்துடலாம் சார்.
ஓகே சார். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் premium villa plots, gated community. So உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
த்ரீ ட்ரிபிள் நைனுன்றது கம்பெனியோட ப்ரைஸு. இதில் ஒரு ஆஃபர் இருக்குது.
ஓகே.
கிளைண்ட்டை பார்த்துட்டு பிடிக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதில் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணி கொடுக்கணுமோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
அதுவும் நம்ம சேனல் நேம் சொல்லிட்டு வராங்கன்னா எனக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கணும் சார் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில்.
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஓகே. ஸோ நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரைஸ் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இமீடியட்டாக வீடு கட்டணும் அப்படின்னா இங்கே வந்து அந்த வாட்டர் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் இபி லைன்லாம் எப்படி சார்?
வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அங்கே போட்டோம் சார். சுற்றிலும் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ஃபுல்லாக நீங்கள் ட்ரீ க்ரோ ஆகிற லெவலை பார்க்கலாம்.
ஓகே.
வச்சு இது வித்தின் ஒரு ஒன் மந்த்து தான் ஆகுது. க்ரோ அப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார்.
ஃபார்ட்டி ஃபீட்லேயே நமக்கு வாட்டர் கிடச்சிரும் சார்.
கைஸ், டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து மறைமலை நகரில் காட்டாங்குளத்தில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நீங்கள் வந்து சைட் ப்ராஜெக்ட் பார்த்துருக்கவே முடியாது. எல்லாமே ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்கள் இமீடியட்டாக பை பண்ணலாம். சார், ஆக்சுவலாக நம்ம சைட்டை பொறுத்தளவுக்கு ஹைலைட்டான விஷயங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க? எதுக்காக அவங்க இங்கே வந்து பிளாட் வாங்கணும்?
ஒன்றுமே இல்லை சார்.
ஓகே
ஒன்றரை கிலோமீட்டர் ஜிஎஸ்டி ரோடு சொன்ன மாரி இருக்கும், நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒன்றரை கிலோமீட்டரில் ரேடியேஷன் பண்ணி நாலு வே இருக்குது.
ஓகே
நாலு வேல எங்கே தொட்டாலுமே நீங்கள் ஒன்றரை கிலோமீட்டரில் நீங்கள் ஜிஎஸ்டி போயிடலாம். ஒன்றரை கிலோமீட்டரில் அழகாக ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நடந்து வந்துடலாம். ஒன்றரை கிலோமீட்டரில் காட்டாங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு, ஒன்றரை கிலோமீட்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷன். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்எம் காலேஜ் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரு, ஜோகோ ஒரு ஒன்றரை கிலோமீட்டரு, மகேந்திரா சிட்டி ஒரு நாலு கிலோமீட்டரு.
ஓகே ஒரு பக்காவான ப்ராஜெக்டாக இருக்குது.
தலைகீழ நின்னாலும் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம கம்பெனி கொடுக்குற மாதிரி ஆஃபர் இந்த சரௌண்டிங்லேயே யாருமே கொடுக்கல. அட்லாஸ்ட் நம்ம தான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, அவங்க ஃபியூச்சரை டெவலப் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அழகான ஒரு லேண்டுனா அது தேவகி அம்பாள் நகரில் நம்ம கொடுக்குற லே அவுட் தான்.
ஓகே
சுற்றிலும் நாலாயிரம் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஓகே
நம்ம மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா சொல்லி அதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி தான் கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனதுக்கப்புறம் அந்த பட்டான்றது நம்ம வாங்கி கொடுக்கறது நம்ம சைட்லேருந்தே நம்ம பட்டா அவங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துட்றோம் சார்.
ஓகே ஸோ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லா சப்போர்ட்டுமே வந்து பண்ணி கொடுத்துறாங்க. ஜஸ்ட் நீங்கள் சைட் விசிட் வரணும் அப்படின்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சைட் விசிட் வாங்க, உங்களுக்கான பிளாட்ஸ் வந்து புக் பண்ணுங்கள்.
நீங்கள் புக்கிங் போடுறது மட்டும் உங்களுடைய வேலையாக இருக்காது. உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் புக்கிங் போட்டு பேங்க்கில் ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு பேங்கிங் சைட்லேருந்து என்ன உங்களுக்கு பண்ணி கொடுக்கணுமோ எல்லாமே நம்ம ஆஃபீஸ்லேருந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் உங்கள் கூட சப்போர்ட்டாக இருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுப்போம்.
சார், அதே மாதிரி இங்கே பிளாட் சைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
பிளாட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்குற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம அதே போல் தான் எல்லா சைட்டுமே போடுவோம்.
Okay
ஃபார் கூடுவாஞ்சேரிலையும் அப்படி தான் போட்டிருக்கோம், மறைமலை நகர்லையும் அப்படி தான் போட்டிருக்கோம், செங்கல்பட்டுலையும் அப்படி தான் போட்டிருக்கோம், ஆவடிலையும் அப்படி தான் போட்டிருக்கோம்.
okay
Maraimalai நகரில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு சதுரடியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் உங்களுக்கு பிளாட்ஸ் இருக்கும்.
okay
ஆறுநூறு சதுரடியில் அழகாக டூ பிஹெச்கே கட்டலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒரு ஹை பீப்புள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு தரமான அப்ரிசியேஷன் எடுத்து கொடுக்கிய சைட்டுங்க. இது வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்க வாங்காமல் போகவே மாட்டாங்க.
ஸோ அதே மாதிரி உள்ளே வரவங்களுக்கு சுற்றி வீடுகள் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்.
சுற்றி அப்படியே வீடுகள் தான் இருக்குது பாருங்கள்.
நீங்கள் அப்படியே பேக்ரவுண்ட்லேயே வந்து பார்த்துக்கலாம்.
ஃபுல்லாக ஏ டு இசட் ஃபுல்லாகவே வீடுங்க தான்.
ஓகே
இங்கே நின்னீங்கனாலே பஸ்ஸு நிற்கும், ஏறி போயிட்டே இருக்கலாம். கூடுவாஞ்சேரி போகணுமா அஞ்சு கிலோமீட்டர் தான் இங்கேருந்து கரெக்டாக கூடுவாஞ்சேரி. இந்த வழியில் போனீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர், மெயின் ரோட்டில் போனீங்கன்னா நாலு கிலோமீட்டர்.
ஓகே
பஸ் இந்த ரோட்லேயே நீங்கள் வந்த ரோட்லேயே என்ட்ரன்ஸ் ஆர்ச்லேருந்து அப்படியே பஸ்ஸு போகும். ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது உங்களுக்கு. சுற்றிலும் வீடுங்க தான் எல்லாமே. ஏ டு இசட் உங்களுக்கு எல்லாமே பக்கத்துலேயே கிடைக்குங்க. ஜிஎஸ்டி ரோடு பாருங்கள், என்ன டெவலப்மெண்ட்னு பாருங்கள். ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்க இங்கே இருக்குது. அதே டெவலப்மெண்ட்டு இன்னும் ஆறு மாதத்தில் நம்ம சைட்டாண்டே வந்துருங்க. ஆல்மோஸ்ட் இப்பவும் டெவலப்டு தான். இதோ பாருங்கள், பஸ் ஸ்டாப் பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. இங்கே எட்டாயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரேடியேஷனில் வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. வாங்க புக் பண்ணுங்க, உங்கள் ட்ரீம் பிளாட்டை சக்ஸஸ் பண்ணிக்கோங்க.
ப்ரோ, என்ன ப்ரோ சொன்ன மாதிரியே ஒன்றரை கிலோமீட்டர்ல ஜங்ஷனுக்கு கூட்டு வந்துட்டீங்க.
அதுதான் இப்போ சொல்கிறத தான் நாங்கள் செய்வோம், செய்ததை தான் நாங்கள் சொல்லுவோம். பஸ் ஸ்டாப் காமிச்சேன் ஒன்றரை கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சேன் ஒன்றரை கிலோமீட்டர், ஜிஎஸ்டி ரோடு காமிச்சேன் ஒன்றரை கிலோமீட்டர். சொல்கிறது எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். வாங்க புக் பண்ணுங்கள். இதுதான் லாஸ்ட் சான்ஸு. இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு லேண்டு, நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வில்லா. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
வெறும் ஒன்றரை கிலோமீட்டருங்க மறைமலை நகர் ஜங்ஷனு. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்கேருந்து நீங்கள் போகணுன்னாலும் ஒன்றரை கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாம். பத்து நிமிஷத்தில் நடந்தே போயிடலாங்க.
ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் காட்டாங்கலத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாங்க. அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க.
ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கம்ப்ளீட் டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. சைட் விசிட் வாங்க. உங்களுடைய கனவு இல்லத்தை சென்னையில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரு ப்ராஜெக்ட் சைட் தான் அது. மிஸ் பண்ணிடாதீங்க. Okay bro, thank you bro, thanks.
Thank you, thank you so much for your support.